Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி மே 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பயங்கர வெயில் கொளுத்து அப்படி சொல்லியிருக்காங்க. காலையில் 11 மணிலேருந்து 4 மணி வரலும் எங்கேயும் வெளியில் போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. இன்டோர் கேம் மாதிரி விளையாடுங்க, ஏதாவது வந்து கற்றுக்குங்க. நிறைய பசங்க பார்த்திங்கன்னா எங்களுக்கு 10th standard வரும்போதே தமிழ் எழுத்துக்கள் தெரியாமல் வராங்க. அவங்களாம் வாய்ப்பாடு வாங்கி தமிழ் எழுத்துக்களை கற்றுக்குங்க, ஆங்கில எழுத்துக்களை கற்றுக்குங்க, சின்ன சின்ன வார்த்தைகளை டிக்டேஷன் மாதிரி எழுதி பாருங்கள். இப்போ இது என்னென்னு பார்க்குறீங்களா? அரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன் சாதம் வைக்கிறதுக்கு. இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை 2-3 தடவை நம்ம களைவோம் இல்லையா, அந்த தண்ணியை எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மாடு வச்சு வளர்த்திட்ருக்காங்க. அவங்களுக்கு கழனி பானையில் ஊற்றிடுவோம். அவங்க ஒரு ஒரு தெருவுலையுமே கழனி பானை வச்சுருக்காங்க. நாங்கள் எல்லாமே இந்த மாதிரி தண்ணி இதெல்லாம் வந்து கொண்டு போய் அதில் ஊற்றிடுவோம். அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. சாயந்தரம் வந்து குடத்துல வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு சொட்டு தண்ணியை கூட வீண் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய காலங்களில் நம்ம தண்ணி பற்றாக்குறையை போக்க முடியும். அதனால் இதில் போய் என்ன ஆகிட போகுது, இந்த 3 லிட்டர் தண்ணி கிட்டத்தட்ட 3 லிட்டர் தண்ணி ஆகும். 2 தடவை நம்ம களையும் போது 3 லிட்டர் தண்ணி செலவாகும். அந்த 3 லிட்டர் தண்ணியை வீண் பண்ணாமல் மாடுகளுக்கு கழனி பானையிலையோ அல்லது வெத்தலை செடி இந்த மாதிரி செடி வச்சுருந்தா செடிகளுக்கோ நம்ம அதை ஊற்றிட்டோமா கொஞ்சம் அந்த செடிகளுக்கு விடக்கூடிய தண்ணி வந்து நம்மளுக்கு மீதி ஆகும். அந்த காலத்துலலாம் அப்படி தான் பண்ணாங்க. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி சப்னா அந்த மாதிரி வந்து நுரை வரக்கூடிய தன்மை உள்ள பொருளை வந்து பயன்படுத்தி, ரசாயன பொருளை பயன்படுத்தி பாத்திரம் விளக்க மாட்டாங்க. சாம்பல் இந்த மாதிரி தான் வந்து பயன்படுத்தி தான் நம்ம விளக்குவோம் இல்லையா. அதனால் வந்து அந்த தண்ணி எல்லாமே வாழை மரத்துக்கு அது இதுக்கெல்லாம் விடுவாங்க. அப்போ அந்த வீட்டு தோட்டத்துக்கு அந்த தண்ணி போய் சேரும். அப்படி வந்து நம்ம தண்ணியை வீண் பண்ணாமல் இருந்தோம். இப்போ எல்லாமே நம்ம வீண் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு என்ன நமக்கு என்னன்னு பண்ணிகிட்ருக்கோம். கர்நாடகாவில் பெங்களூர் மாநகரத்துலேயே தண்ணி பற்றாக்குறை வந்துருச்சு. சாதாரணமாக தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படி சொல்லியிருக்காங்க. எதுவுமே கழுவக்கூடாது, வண்டி பைக்கு வீடெல்லாம் கழுவக்கூடாது, இல்லைன்னா ஃபைன் போட்டுருவோம், அபராதம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ரொம்ப வெப்பம் அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்குது. தண்ணியை வீண் பண்ணக்கூடாது, நிலத்தடி நீரை நம்ம தக்க வச்சுக்கணும். தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் போட்ட மாதிரி காக்கை குருவிகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஏதோ ஒரு கண்டெய்னரில் தண்ணி வைங்க, அது வந்து அழகாக குடிச்சிட்டு போகும். வீணான பொருள்னு சொல்லக்கூடிய, அதாவது நம்ம பொரி அதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, பிஸ்கட்டு தூள் பொரி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஒரு தட்டில் நான் கொட்டி வச்சுருவேன். அது வந்து நமக்கு வேணால் அது வீணான பொருளாக இருக்கும். ஒரு சின்ன எறும்புக்கு அது வந்து பெரிய உணவு. அது கொண்டு போய் பொந்துக்குள்ளே வச்சுக்கும். கோடை காலத்தில் கோடை மழை பெய்யும் இல்லையா, அப்போ எறும்பெல்லாம் வெளியில் வராது. முன்னாடியே போய் சேமிப்பு பழக்கம் எறும்புகிட்ட நம்ம கற்றுக்கணும். முன்னாடியே சேமித்து வச்சு தன்னுடைய பொந்துக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்குவோம். மழை காலத்தில் வெளியில் வர முடியாது அப்படிங்கிறனால. அதனால் ஒரு சின்ன ஒரு அரிசி ஒரு சின்ன சாத பருக்கு கூட அந்த எறும்புகளுக்கும் உணவாக இருக்கும். அதனால் முடிஞ்ச உதவியே பண்ணுங்கள். கோடை காலத்தை நம்ம வந்து சிறப்பாக போக்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்த கோடைகால டிப்ஸ் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அரிசி ஊற வச்சுருக்கேன். இதை நான் களைஞ்சி கழனி பானையில் கொண்டு போய் ஊற்றிட்டு வர போகிறேன். வெத்தலை செடியிலையும் அப்பப்போ ஊற்றுவேன். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. Okay students, all the best. பார்த்து பத்திரமா இருங்க.